الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين وعلى من تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وعن عمر بن الخطاب رضي الله عنه قال: قدم رسول الله صلى الله عليه وسلم بصبي، فإذا امرأة من الصبي تسعى إذا إذ وجدت صبيا في السبي أخذته فألصقته ببطنها فأرضعته. فقال رسول الله صلى الله عليه وسلم: أترون هذه المرأة طارحة ولدها في النار؟ قلنا: لا والله. فقال: لله أرحم بعباده من هذه بولدها. متفق عليه. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நடிகார்களே, தொடர்ச்சியாக அல்லாஹ் மீது ஆதரவு கொள்ளுதல் என்ற தலைப்பின் கீழே அஹதீஸ்களை படித்துக் கொண்டு வருகின்றோம். இன்று பார்க்கக்கூடிய ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லீமில் இடம்பெற்றுள்ள ஹதீஸ். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கைதிகளை நோக்கி வந்தார்கள். அப்போ அப்போது கைதிகளில் இருந்து ஒரு பெண்மணி தீவிரமாக தன் குழந்தையை தேடிக் கொண்டிருந்தாள். அப்போது கைதிகளுக்கிடையே தன் குழந்தையை கண்டு அதை தூக்கி தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டாள். அதற்கு பாலூட்டினாள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த பெண் தன் குழந்தையை நெருப்பில் வீசுபவளாக நீங்கள் காண்பீர்களா என்று கேட்டார்கள். அதற்கு நாங்கள் அல்லாஹ் மீது சத்தியமாக இல்லை என்றோம். உடனே அவர்கள், இந்த பெண் தன் குழந்தையின் மீது வைத்திருப்பதை விட அல்லாஹ் தன் அடியார்களின் மீது பன்மடங்கு இரக்கம் காட்டுபவனாக இருக்கின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார். கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாருங்க, நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு எக்ஸாம்பிளை கொடுத்து நமக்கு புரிய வைக்கின்றார்கள். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடியார்களை எவ்வளவு நேசிக்கின்றான், எவ்வளவு தன்னுடைய அடியார்கள் மீது கருணையாளனாக இருக்கின்றான் என்று. அல்லாஹுடைய மிகப்பெரிய ஒரு நியமத்துகள் பார்க்கும் பொழுது, உலகத்துல நாம ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையோ, நமக்கு நிறைய நியமத்துகளை எல்லாம் கொடுக்கப்பட்டது, இது அல்லாஹுடைய கருணை தான். அல்லாஹுடைய கருணையும் அவனுடைய இரக்கம் இல்லாமல் நாம் எதுவுமே இந்த உலகத்தில் பெற்றிருக்க மாட்டோம். அவன் கொடுத்த நியமத்துகளில் மிக மகத்தானது என்பது என்று பார்க்கும் பொழுது இஸ்லாம். இந்த இஸ்லாமிய மார்க்கம் அல்லாஹ் நமக்கு கொடுத்தான். இந்த உலகத்தில் நாம் பார்க்கும் பொழுது பெரும்பாலானவர்கள் நாம ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அல்லாஹு தஆலா இந்த பாக்கியம் மற்றவர்களுக்கு கொடுக்கவில்லை. அல்லாஹு தஆலா நமக்கு இந்த பாக்கியத்தை கொடுத்தான் என்றால் எவ்வளவு நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். நாம் என்ன புண்ணியம் செய்தோமோ, அல்லது எதை கொண்டு அல்லாஹ் நம்மை பொருந்தி கொண்டானோ, அல்லது நம்மிடம் ஏதோ ஒரு விஷயத்தை நன் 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 நல்லதாக அவனால் கருதினானோ, நமக்கு இந்த இஸ்லாத்துடைய பாக்கியத்தை கொடுத்தான். யோசிச்சு பாருங்க, இருக்கக்கூடிய நிஅமத்துகளிலே மிகப்பெரிய ஒரு நிஅமத்து அல்லாஹ் கொடுத்த இந்த இஸ்லாம். இந்த இஸ்லாத்தை கிடைக்காதவர்கள் மறுமை நாளில் அவர்கள் ஆசை கொள்வார்கள், அவர்கள் கனவு காண்பார்கள், அல்லாஹ் எனக்கும் இந்த இஸ்லாம் கொடுத்திருந்தால் நல்லா இருக்குமே, நானும் ஒரு முஃமினாக ஒரு முஸ்லீமாக இருந்திருந்தால் நானும் நரகத்திலிருந்து விடுபெற்று விடுவேனே, இந்த விடுதலை பெறுவேனே என்ற அந்த அவர்களுடைய அந்த ஆவல், அவங்களுடைய அந்த கனவு இருக்கும். அதே தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் சொல்லும் பொழுது ருப்பமா யவத்துல்லதீன கஃபரு லவ் கானு முஸ்லிமீன், அங்கு நரகவாசிகள் நரகத்தில் சென்ற பிறகு அந்த நேரத்தில் தௌஹீது ஏற்றுக்கொண்ட முஃமின்களும் அவர்களும் நரகத்தில் செல்வார்கள். அங்கு அவருடைய பாவங்கள், அவருடைய செயல்கள் காரணமாக அவர்களை தண்டிப்பதற்காக அல்லாஹ் நரகத்தில் போடும் பொழுது அல்லாஹை நிராகரித்தவர்கள் இந்த தௌஹீது ஏற்றுக்கொண்ட முஃமின்களிடம் கேட்பார்கள், உன்னுடைய தௌஹீதும் உன்னுடைய ஈமான் உனக்கு என்ன உதவி செய்தது, நீனும் எங்களுடன் தான் வந்து விட்டாய் என்று சொல்லும் பொழுது அல்லாஹு தாலாவுக்கு இந்த விஷயம் கேட்டவுடனே அல்லாஹுக்கு ரோஷம் ஏற்படும். அல்லாஹு தாலா ஈமான் இருக்கக்கூடிய அனைவரையும் அல்லாஹு தாலா மன்னித்து சொர்க்கத்தில் செல்லுங்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது இந்த ஈமான் இல்லாமல் வாழ்ந்தவர்கள் காஃபிர்கள் அவர்கள் கனவு, அவர்கள் எண்ணம் கொள்வார்கள், ஆசை கொள்வார்கள். அதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை வணக்கி வர்ணிக்கின்றான். ரூபமா யவத்துல்லதீன கஃபரு, அவர்கள் காஃபிர்கள் அவர்கள் ஆசை கொள்வார்கள், ஆஹா நாமும் முஸ்லிம்களாக இருந்திருக்க கூடாதா என்று. கவனித்துக்குரிய அல்லாஹுடைய கருணை அல்லாஹுடைய அருளில் ஒன்றானது. அல்லாஹு தாலா நம் மீது கருணை பொழிந்திருக்கின்ற என்றால் மிகப்பெரிய ஒரு நியமத்தை இஸ்லாம் கொடுத்தான். அடுத்ததாக பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை, ஒரு சந்தோஷமான வாழ்க்கை. சோகம் என்பதில் கவலை என்பது எல்லாருக்கும் வரும். அவனுடைய ஈமானுடைய அளவின் அடிப்படையில் எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா சோதிப்பான். சிலருக்கு அவர்களுக்கு நோயை கொடுத்து சோதிப்பான், சிலருக்கு பொருளாதாரத்தில் நெருக்கடி ஏற்படுத்தி சோதிப்பான், சிலருக்கு உயிரை அவருடைய உறவினர்கள் உற்றார்கள் இறந்த அவர்களுக்கான மௌத்தை கொடுத்து அல்லாஹ் தஆலா சோதிப்பான், சிலருக்கு வியாபாரத்தில் நஷ்டத்தை ஏற்படுத்தி சோதிப்பான். இதை அனைத்தையுமே சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா தன்னுடைய திருமண ஃபபஷீர் சாபிரி, பொறுமையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு நபியை நீங்கள் நன்மாரையும் சொல்லிவிடுங்கள். அல்லாஹ் அக்பர். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنْفُسِ وَالثَّمَرَاتِ فَبَشِّرِ الصَّابِرِينَ. இந்த விஷயங்கள் அனைத்தை கொண்டு நான் சோதிப்பேன் என்னுடைய அடியார்களை. நபியே பொறுமையுடன் இதில் யார் இருக்கின்றார்கள் அவர்களுக்கு நீங்கள் நன்மாரையும் நன்றி நீங்கள் ஒரு சுபச்செய்தியை சொல்லிவிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா கூறுகிறார். இப்போ அல்லாஹு தஆலாவுடைய அருள் நமக்கு எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கிறதால தான் அன்புக்குரிய நாம அல்ஹம்துலில்லாஹ் நாம நடமாடி கொண்டிருக்கின்றோம். நம்மால் வந்து விஷயங்கள் உணர முடிகின்றது. நம்மால் அல்லாஹு தஆலாவை வணங்கக்கூடிய விஷயத்தை நாம செய்யக்கூடிய பாக்கியம் கிடைக்கிறது. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கு அல்லாஹ் மீதே ஆதரவு கொள்ளுங்கள் என்பதற்காக நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு கூறியிருக்கிறாங்க. ஒரு பெண் யோசிச்சு பாருங்க, ஒரு தாய் என்பதை பொதுவாக பொதுவாகவே தாய் இரக்க குணம் உள்ளவள். தன்னுடைய குழந்தை அவள் இழந்து விட்டால், அது பறி கொடுத்து விட்டால் என்றால், போர்க்களத்திலோ ஒரு ஒரு கூட்டத்திலோ எவ்வளவு சிரமத்தை அந்த அல்லது அந்த ரணத்தையும் அந்த வலி அந்த அந்த தாய் மட்டும்தான் தெரியும். யோசிச்சு பாருங்க, ஏதோ ஒரு வென விழாவில போனால கூட்டத்துல போ குழந்தை இழந்துட்டோம், எவ்வளவு சிரமமா இருக்கும். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எடுத்து காட்டுக்கிறாங்க, அந்த போர்க்களத்தில் அந்த எல்லா கைதிகள் இருக்கும் பொழுது தன்னுடைய குழந்தையை தேடக்கூடிய விஷயத்தில் அவள் இவ்வளவு மும்முரமாக இருக்கும் பொழுது உடனே தன்னுடைய குழந்தையை அவள் அடைகின்றாள், மார்போடு அணைத்து கொண்டு அரவணைத்து அவளை பாலை ஊட்டுகின்றாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த விஷயத்தை பார்த்து சஹாபாக்களிடம் கேட்டார். பாருங்க, வாய்ப்புகள் எப்பொழுதெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரும் பொழுதோ அந்த நேரத்தில் அல்லாஹ்வை பற்றியும் அவருடைய மகிமையை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சஹாபாக்களுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருந்தார். அதே போலதான் நாம் நம்முடைய குழந்தைகளுக்கும் சரி நாமும் சரி அல்லாஹ்வுடைய அருளை பற்றி நாம் நினைவு கொண்டே இருக்க வேண்டும், நம்முடைய குழந்தைகளுக்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் பாருங்க இவ்வளவு கொடுத்தானா நான் இருக்கிறோம் என்று நான் சொன்னேன். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, இந்த தாய் இவ்வளவு அரவணைச்சு இவ்வளவு இழந்த பிறகு அவளை திரும்பவும் பெற்றிருக்கிறா, இந்த நிலையில அவள் நெருப்புல போடுவாளா என்றால் கண்டிப்பாக அல்லாஹ் மீது ஆணையாக போடவே மாட்டான். எப்படி போட முடியும்? ஒரு தாய் ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பாதுகாப்பதில் தன்னை வந்து அர்ப்பணித்து விடுவார். ஆனால் தன்னுடைய குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படக்கூடாது என்று அவ்வளவு தெளிவாக இருக்கக்கூடிய தாய் தன்னுடைய குழந்தையை அவள் காணமாக அவர் எனக்கு காண காணமடைந்து பிறகு பெரும் பெற்றுவிட்ட பிறகு எவ்வளவு நெருக்கம் எவ்வளவு நேசம் இருக்கும். அது தன் நெருப்பில் போடுவாளா? போட மாட்டான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹதில் மர்அத்தி பிவலதிஹா. அல்லாஹ் இதை விட கருணையாளனாக இருக்கேன் தன்னுடைய அடியார். யோசிச்சு பாருங்க, எனக்கு ஒரு சிரமம் என்றால் உங்களால முடியும் என்றால் நீங்க உதவி செய்வீங்களா இல்லையா? கண்டிப்பாக நம்ம செய்யும். ஒரு ஒரு முஃமின் என்பதோ ஒரு சகோதரன் என்ற விஷயத்துல உங்களால் முடியும் என்றால் சில விஷயங்கள் அது உங்க நாம் எனக்கு உதவி செய்யும். அதே போல எனக்கு சில விஷயங்கள் உங்க உதவி செய்ய முடியும் என்றால் எனக்கு இரக்கம், அந்த இரக்கம் எல்லாம் அதில் வைத்திருக்கிறான். யோசிச்சு பாருங்க, நம்மால் சில விஷயம் முடியும், சில விஷயம் முடியாது. நம்மை விட இந்த தாயை விட அல்லாஹ் பன்மடங்கு அவன் கருணையாளனாக இருக்கின்றான் தன்னுடைய அடியார் மீது. விட்டுருவான், நம்ம நம்மை விற்று விடுவான் விட்டு விடுவான் அவன். அவனையே சார்ந்து இருக்கும் பொழுது ஒரு அடியான் எப்படி அல்லாஹ் தாலா அவனை விட விடுவான்? கண்டிப்பா அவனுக்கு எந்த ஒரு விஷயம் வந்து இம்பாசிபிளே கிடையாது, எல்லாமே பாசிபிள் அல்லாஹுக்கு. அப்போ நாமே ஒரு அடியான் ஒண்ணுமேல ஒரு பலவீனமானவர்கள், நம்மால் முடிந்த உதவி செய்வோம், என்னுடைய சகோதரனுக்கு அல்லது சகோதரிக்கு உதவி செய்வேன் என்ற நிலை வரும் பொழுது படைத்த ரப்புல் ஆலமீன் அந்த கருணையில ஒரு பகுதி தான் நமக்கு கொடுத்தான். இதற்கே இவ்வளவு இரக்கம் காட்டுகின்றோம் பொழுது அல்லாஹ் தஆலா படைத்த அந்த ரப்புல் ஆலமீன் எவ்வளவு கருணையாளனாக இருக்கின்றான் என்ற விஷயத்தை நினைவு கொள்ளும் போது அல்லாஹ் அக்பர், நாம எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் குறைவு. இன்னும் வரக்கூடிய ஹதீஸ் இன்ஷா அல்லாஹ் பார்ப்போம். அல்லாஹு தஆலா தன்னுடைய கருணையை இந்த உலகத்தில் மட்டுமல்ல மறுமையிலும் அவன் தன்னுடைய அடியார்களை மன்னிப்பதற்காக அவன் பயன்படுத்தும். அல்லாஹ் அக்பர். ஆக கணித்துக்குரிய அல்லாஹ் அடியார்களே, நம்முடைய அல்லாஹு தஆலா அடுத்த ஹதீஸில் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அல்லாஹு தஆலா கூறுகின்றான், என்னுடைய என் கிருபை என் கோபத்தை வென்று விட்டது. அப்ப என்ன சொல்றான் அல்லாஹ் தஆலா இந்த வச இந்த ஹதீஸ்ல, ஹதீஸுல் குதுசியில புகாரி மற்றும் முஸ்லிம் வரக்கூடிய இந்த ஹதீஸ்ல, என்னிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள், எவ்வளவு பாவங்கள் செய்தாலும் சரி, எவ்வளவு தவறு செய்தாலும் சரி, என்னை நீங்கள் என் பக்கம் நீங்கள் சார்ந்து வாருங்கள், என்னை ஆதரவு கொள்ளுங்கள், என்னிடம் பாவ மன்னிப்பு தேடுங்கள், கண்டிப்பாக நான் உன்னை உங்களை நான் மன்னிப்பேன் என்று அல்லாஹ் தஆலா பாருங்க. என்னுடைய கோப என்னுடைய கிருபை என்னுடைய கோபத்தை அது கோபத்தை வென்று விட்டது என்று அல்லாஹு தஆலா கூறுகின்றார். ஆக கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் எப்பொழுதுமே அல்லாஹுடைய அருளும் அவனுடைய கருணையை நாம் மறந்து விடக்கூடாது. என்னவாக இருந்தாலும் நாம் அல்லாஹு தஆலாவுடைய அடியார்கள் இருக்கும் பொழுது நாம் அல்லாஹை எவ்வளவு நேசிக்கின்றோமோ, அல்லது நம்முடைய தாய் நம்மை எவ்வளவு நேசிக்கின்றார்களோ, அல்லது நாம் நம்முடைய குழந்தைகளை எவ்வளவு நேசிக்கின்றோமோ, அதை விட பன்மடங்கு அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியானை நேசிக்கின்றான். அந்த அடியானுக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால், தன்னுடைய ரப்பையின் ரப்பை என் மீது கருணையால இருக்கின்றான் என்றால் நான் எவ்வளவு ஒரு நன்றி உள்ள ஒரு அடியானாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து அவன் தன்னுடைய அமல்களில் அவன் நன்மை நன்மையான காரியத்தில் ஈடுபாட்டை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். யோசிச்சு பாருங்க, ஒருவன் நம் மீது இரக்கம் கொண்டு நமக்கு ஏதோ ஒரு உபகரணம் செய்யறானா அவனை நம்ம துரோகம் செய்யணுமா? கண்டிப்பாக அதை செய்ய மாட்டோம். அல்லாஹ் தஆலா நம் மீது எல்லா விஷயத்தையும் அவன் தான் எங்கள் மீது பொழிந்திருக்கிறான். அவனுக்கு நாம் எப்படி மாறு செய்வது? அவனுக்கு எப்படி நம்ம துரோகம் செய்வது? ஆக இந்த விஷயத்தை நாம் சிந்திக்க வேண்டும். அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் கொடுத்த நிஅமத்துகளை நாம் எண்ணி, அல்லாஹ் கொடுத்தா கொடுக்காத சில விஷயங்களை நாம அதை பொருட்படுத்தாமல், சரி அல்லாஹுடைய நாட்டம் என்ற விஷயத்தில் நாம அல்லாஹுடைய தக்தீரில் பொருந்தி கொண்டு அவர் என்னை மன்னிப்பான், என்னுடைய என் மீது கிருபை செய்வான் என்ற அந்த ஆறுதலும் அந்த ஆதரவும் அல்லாஹு தஆலா மீது நாம எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா அப்படிப்பட்ட ஒரு பாக்கியத்தை நம் அனைவருக்கும் கொடுத்தருள்வானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.